ஓம். இங்கேருந்து பாட அப்பா இந்த வரேன். இருக்கு இருக்கு இருக்கு, இருங்க வரேன். இந்த வரேன். ஆ. ஓம். வேலா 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 என்று வேதம் போல பாடணும். வேதம் பாட வராவிட்டால் வேலவன் பாதம் நாடணும். வேலா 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 என்று வேதம் போல பாடணும். வேதம் பாட வராவிட்டால் வேலவன் பாதம் நாடணும். கந்தா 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 என்று கவிதை எழுதி பாடணும். கவிதை எழுத வராவிட்டால் கண்ணீர் விட்டு தேடணும். கந்தா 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 என்று கவிதை எழுதி பாடணும். கவிதை எழுத வராவிட்டால் கண்ணீர் விட்டு தேடணும். பழனி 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பாத யாத்திரை போகணும். பழனி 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பாத யாத்திரை போகணும். முருகா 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 என்று முழக்கம் செய்து பாடணும். முழக்கம் செய்ய வாராவிட்டால் பழக்கம் செய்து பாடணும். முருகா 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 என்று முழக்கம் செய்து பாடணும். முழக்கம் செய்ய வாராவிட்டால் பழக்கம் செய்து பாடணும். பாலா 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 என்று பாடியாட தெரியணும். பாடியாட தெரியாவிட்டால் பழமுதிர் சோலை போகணும். பாலா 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 என்று பாடியாட தெரியணும். பாடியாட தெரியாவிட்டால் பழமுதிர் சோலை போகணும். வேலா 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 என்று வேதம் போல பாடணும். வேதம் பாட வராவிட்டால் வேலவன் பாதம் நாடணும். முருகா.